மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னோடி தோழர்களில் ஒருவரும் சிஐடியுவின் தமிழ்நாட்டு நிர்வாகிகளில் ஒருவருமாக இருந்த தோழர் கே ரமணி அவர்களுடைய மூத்த புதல்வி வனஜாவாகிய நான் இன்று பதினாறாவது citu மாநில மாநாட்டில் குடும்ப வேர்களின் சிவப்பு சிவப்பு வேர்களின் குடும்ப சங்கமம் என்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். தனது பதினாலாவது வயதில் கோவை வந்த தோழர் கே ஆர் அவர்கள் தனது தொண்ணூத்தோராவது வயதில் காலம் ஆகும் முன்பு வரை உழைக்கும் வர்க்கத்திற்காகவும் தொழிலாளர் தோழர்களுக்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்றால் மிகையில்லை. அவரது குடும்பம் என்பதே கட்சி தோழர்கள்தான். அதை தவிர அவர் என்றுமே கோவை முதலாளிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார். அன்று இருந்த இருபத்தி மூன்று பஞ்சாலைகளுக்கும் கேஆர் இல்லை என்றால் எந்த விதமான அடிப்படை உரிமைகளும் கிடைத்திருக்காது. அந்த அளவு தனது தோழர்களுடன் சேர்ந்து அவர் அன்று பாடுபட்டது இன்றும் நினைவு கூறத்தக்கதாக இருக்கிறது. குடும்பம் என்பதை பொறுத்தவரை அவர் வந்து வீட்டில் இருப்பதே மிகவும் குறைவுதான். நாங்கள் எனது எனக்கு ஒரு சகோதரியும் ஒரு சகோதரனும் இருக்கிறார்கள். நாங்கள் ஏதாவது ஒரு நாள் தான் எங்களது தந்தையை பார்க்க முடியும். அவர் சுதந்திர இந்தியாவுக்காக போரிட்ட பொழுதும் சுதந்திர இந்திய சுதந்திரம் அடைந்த பிறகு போரிட்ட பொழுதும் அவர் தனது வாழ்நாளில் எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையில் கழித்தவர். அதனால் அவர் தனது வாழ்க்கையே அரசியலுக்காகவும் தோழர்களுக்காகவும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காகவும் அர்ப்பணித்தவராக வாழ்ந்தவரானதனால் எங்களுடைய தந்தை என்று சொல்லிக் கொள்வதை விட தோழர் என்று சொல்லிக் கொள்வதில் தான் நாங்களும் பெருமை அடைகிறோம். பல இன்னல்கள் அவர் அடைந்த போதும் குடும்பத்தை பொறுத்தளவு எனது தங் தாயார் சியாமளா அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு இடையிலும் அவருக்கு எந்த குறையும் இல்லாதவாறு, அவரது கட்சி பணிகளுக்கு எந்த குறையும் இல்லாதவாறு பார்த்து எங்களது வாழ்க்கை கழிந்தது. இன்றும் தோழர்கள் கட்சியை சார்ந்துதான் எங்கள் குடும்பமும் இருக்கிறது என்ற வகையில் நான் பெருமையோடு இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறேன்.